Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் சண்முகா டெக்ஸோட மூணாவது பிரான்ச் கிராண்ட் ஓப்பனிங்காக நம்ம Fashion Market channel invite பண்ணியிருந்தாங்க. இந்த கிராண்ட் ஓப்பனிங்க்கு சிறப்பு விருந்தினராக உயர்திரு SR Parthiban MP sir அவர்களும், உயர்திரு அண்ணாமலை சார் அவர்களும், இன்னும் TNPL cricket வீரர் என் பெரியசாமி அவர்களும், இன்னும் சிறப்பு விருந்தினராக நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இளம்பிள்ளை சண்முகா டெக்ஸ்னாவே மெயினாக சாரீஸ் மேனுஃபேக்சருங்க. இளம்பிள்ளை பட்டு மற்றும் காட்டன் சேலைகளை இவங்களே சொந்தமாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுனால குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்குங்க, ரேட்டும் ரீசனபிளாக இருக்குங்க. அதனால் கஸ்டமர்ஸ்லாம் நீங்கள் இளம்பிள்ளை வரும்போது சண்முகா டெக்ஸை மிக்ஸ் பண்ணிடாதீங்க. மிக பிரம்மாண்டமான முறையில் மூணாவது பிரான்ச்சு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சண்முகா டெக்ஸில் உங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடுன்னு சொல்லிட்டு வெளியில் நிறையா இருப்பீங்க. நீங்களாம் டேரெக்டாக வர முடியாது. உங்களுக்கு வந்து சிங்கிள் சேரீனாலும் வீடு தேடி கொரியர் பண்ணி வைக்க ரெடியாக இருக்காங்க. ஜஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரியற உங்கள் நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்புவாங்க. அதில் எந்த சேரீ கலெக்ஷன் புக் பண்ணுறீங்களோ சிங்கிள் சேரினாலும் வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. அதனால் கஸ்டமர்ஸ்லாம் நீங்கள் நம்பி வரலாம் இளம்பிள்ளை சண்முகா டெக்ஸுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி கிராண்ட் ஓப்பனிங்கோட அவங்ககிட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக அவங்க ஸ்டாஃப்ஸே தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா, இளம்பிள்ளையில் சண்முகா டெக்ஸ் வெற்றிகரமாக மூணாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணி கேள்விப்பட்டோம். நம்ம ஷாப் பற்றி டீட்டெயில் சொல்கிறீங்களா?
அண்ணா ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிராண்ட் ஓப்பனிங்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்த எல்லா மக்களுக்குமே நன்றி. நம்மளோட ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்குது. ஸோ நம்மளது மூணாவது பிரான்ச்சில் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் ஹோல்சேல் ரேட்டில் மட்டுமே பண்ணுறதுக்காகவே கிராண்டாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். வெரி வெல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் கிடைக்காத அளவுக்கு உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டில் இங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஹோல்சேல் ரேட்டில் எடுத்து நீங்கள் ரீசேல் வேணாலும் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கனாலும் கொரியரில் ஆல் ஓவர் இந்தியா வரைக்கும் நம்ம எங்கே வேணாலும் எந்த லொக்கேஷன்ஸ் வேணாலும் நம்ம கொரியர் மூலமாகவும் சென்ட் அப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வெற்றிகரமாக இது மூணாவது பிரான்ச். ஏன்னா இந்த மூணாவது பிரான்ச் எங்கண்ணா இருக்கு கரெக்டா?
ஆமாங்கண்ணா. ஆனால் நம்மளது இளம்பிள்ளையிலேருந்து 4 ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குன்னா ஸ்கூல்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ரெண்டாவது கடை பிரம்மாண்டமாக கிராண்டாக இருக்குங்கண்ணா.
மிக பிரம்மாண்டமாக கிராண்ட் ஓப்பன்.
உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து நீங்கள் இளம்பிள்ளை வரீங்க ஒரு விஷயத்தை தேடி அப்படின்னா அதுக்கான ஒர்த் நம்மகிட்ட இருக்கு.
சூப்பர்ண்ணா. எல்லாம் சொந்த சொந்த தயாரிப்புங்களா?
எல்லாமே சொந்த தயாரிப்பு தானா. குவாலிட்டி 100% நான் டேம் ஷோர் வந்து குவாலிட்டிக்கு வந்து அஷூரிட்டி கொடுப்பேன்.
எல்லாம் சொந்த தயாரிப்பு தான்.
எல்லாமே சொந்த தயாரிப்புண்ணா.
நம்ம சேரீல ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோண்ணா இருக்குது?
ஆனால் நம்ம கிட்ட 250 ரேஞ்சிலேருந்தே சாரீஸ்ன்றது ஸ்டார்டிங் இருக்குண்ணா.
அண்ணா என்ன சொல்கிறீங்க, 250 ரூபாயிலிருந்து இருக்கா?
250லேருந்தே இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆனால் எல்லா ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டின்றது நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
என்கிட்ட 15,000 20,000 30,000 ரேட்டில் கூட இருக்கு. ஆனால் 250 ரூபா கொடுங்கன்னா 250 ரூபாய்க்கான ஒர்த்தான சாரி என்னால் கொடுக்க முடியும் கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா. இப்போ ஒரு கலெக்ஷனாக பார்க்கலாங்களா?
ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஸோ இது வந்து நம்மளோட ஓன் மேடு, கிட்டத்தட்ட சொந்த தயாரிப்புங்கண்ணா.
சொந்த தயாரிப்பு. ஓகேண்ணா.
இதில் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க யூனிஃபார்ம் செட் வேணும் அப்படின்னா கம்பல்சரி ஒரு 10 டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா 100 சாரி கேட்டிங்கனாலும் ஒரே மாதிரி நான் ஒரே கலரில் என்னால் கொடுக்க முடியும்.
இந்த சேலாம் எவ்வளோண்ணா வரும்?
ஆனால் இது உங்களுக்கு வெறும் வெளியில் எடுத்தீங்கன்னா 900 950 உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்மளோட ஓன் மேடுன்றதெல்லாம் வெறும் 600க்கு நான் உங்களுக்கு கொடுக்க முடியும்.
வெறும் 600 ரூபாய்க்கா?
வெறும் 600 ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க் ஐட்டம் தான்.
அது சாஃப்ட் சில்க்கு கிராண்டாக இருக்குது பாருங்க.
உங்களுக்கு மெட்டீரியல் குவாலிட்டின்றது வந்து ஒர்த்தாக இருக்கும். 10 டைம் வாஷ் பண்ணாலும் நான் கிவ் பேக் கேரண்டின்றது கொடுப்பேன். 10 டைம் வாஷ் பண்ணாலும் இதே குவாலிட்டி அப்படியே இருக்கும் பக்கா.
எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு, குவாலிட்டி பக்காவாக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் சும்மா சாம்பிளுங்களா?
இது எல்லாமே சாம்பிள் மட்டும் தானா. நம்மளது குடோன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 3 இடத்துல இருக்கிற பிரான்ச்சில் குடோனில் நிறைய ஸ்டாக் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முல்முல் காட்டன் அப்படின்னு சொல்லுவோம்.
மல்மல். ஓகேண்ணா.
ஸோ இது வெறும் 350 தான், வெறும் 350 தான்.
350 தான். பரவாயில்லைங்களே.
உங்களுக்கு நிறைய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். ஸோ பட் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல இந்த மாதிரி குவாலிட்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஓகேண்ணா.
வேற பக்கம் இந்த மாதிரி காட்டன்ஸ் ஐட்டம்ஸ் எடுத்தீங்கன்னா கலர் போகும், சாயம் போகும். எங்கிட்ட எடுத்தீங்கன்னா எந்த விதத்துலையும் எதுவுமே சாயம் போகாதுன்றது என்னால் கேரண்டி ப்ளஸ் குவாலிட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெல்லாக இருக்கும்.
இளம்பிள்ளை சண்முகா டெக்ஸ் நம்பி வரலாம்.
நம்பி நீங்கள் வரலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இளம்பிள்ளை வரீங்கன்னா சண்முகா டெக்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கான கேரண்டின்றது குவாலிட்டி கிடைக்கும்.
ஓகேண்ணா.
500 ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கும்.
ஓகேண்ணா. அடுத்த மாடலுங்க.
நான் அடுத்த மாடல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் முள் காட்டனில் வந்து டிஜிட்டல் பிரிண்டிங்னா.
ஓகேண்ணா.
இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ன்றது பார்த்தீங்கன்னா வேறு சைடு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 400 450 வரும்ண்ணா. நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னா அதே சேம் 350 மட்டும் தாங்கண்ணா, வெறும் 350 மட்டும் தாங்கண்ணா.
ஓகே. வெறும் 350 ரூபா தானா? செம்மண்ணா.
ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளது காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இல்லை இளம்பிள்ளை தயாரிப்புங்க.
இது இளம்பிள்ளை தயாரிப்பு வேணாம். இந்த காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் டைப் மாதிரியானா, பட் இதில் வந்து உங்களுக்கு புட்டா ரன்னாக இருக்கும், நீட்டாக இருக்கும், வெரி வெல் குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு காட்டன் தான்.
உங்கள் சொந்த ஓடுறேன். ஓகேண்ணா. ஓகே. ஓகேண்ணா.
சில்க் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் எடுத்தீங்கன்னா 800 ரூபா 850 ரூபா சொல்லுவாங்க. நம்ம கிட்ட எடுக்கிற எந்த கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா 650 மட்டும்தான், வெறும் 650 மட்டும்தான்.
சிட் கட்டுனா அவ்வளோதான். பரவாயில்லண்ணா.
உங்களுக்கு எல்லாருக்குமே ஃபிக்ஸடு ஒரே ரேட்டு தான்.
சாம்பிளுக்காக காட்டுறீங்க, அவ்வளோதான்.
இது சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டோம்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, காட்டிக்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா.
இது வந்து சாமுத்திரிக்கா பட்டுங்கண்ணா நம்ம கலெக்ஷனில்.
சாமுத்திரிக்கப்பட்டு கிராண்டாக இருக்கு.
இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் வெறும் 1000 ரூபாயிலேருந்து முகூர்த்தப்பட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. அடுத்ததுங்க.
இது எல்லாமே சாம்பிள் மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நிறைய டிசைன்ஸ்ன்றது நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஸோ நம்மளது ஃபேக்ட்ரி வீடியோன்றது உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து அடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேண்ணா.
ஸோ இது எல்லாமே சாம்பிளுக்காக மட்டும் தான் வச்சிருக்கேன். நம்மளது ஃபேக்ட்ரியில் குடோனில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
கிராண்டாக இருக்கு. ஓகேண்ணா.
யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காட்டன்ஸ்க்காக.
கேரளா காட்டன்.
இது வெளியில எடுத்தீங்கன்னா 400 450 சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
என்கிட்ட எடுத்தீங்கன்னா வெறும் 250 ருபீஸ் தான், வெறும் 250 ரூபா தான்.
250 ரூபா தாண்ணா. அது கேரளா ஓணம் பண்டிகை ஸ்பெஷலாக போவோம்.
ஆமாம், எம்ப்ராய்டிங் பண்ண மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு, பட் இது த்ரெட்ல வந்திருக்கு, நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
குவாலிட்டின்றது எந்த விதத்துலையும் குறைச்சலாக இருக்காது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
கல்யாணி காட்டன் இருக்க மாட்டோம்.
கல்யாணி காட்டுன்றது நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குன்னா இது நம்ம சொந்த தயாரிப்பு மட்டும் தான். இப்போ ஏன் இருக்கிறதுல இது வந்து நல்லா மூவிங்ல இருக்கு.
எவ்வளோ ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வருமா கல்யாணி காட்டன்?
அவ்வளோ இல்லை, நான் வெளியே பக்கம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 999 ரூபான்னு சொல்லுவாங்க, பட் ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. என்கிட்ட எடுத்தீங்கன்னா வெறும் 700 ரூபா தான். கல்யாணி வெறும் 700 ரூபா தான்.
வெறும் 700? இப்போ அது Kalyani cotton.
Kalyani cotton 100% quality guarantee இருக்கும்.
ஓகேண்ணா.
100 காட்டன்ல ஓடுறது.
சார் நான் கொரியரில் எப்படிண்ணா எத்தனை பீஸ் எடுக்கணும்?
சரிங்களா? ஆனால் கொரியரில் நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கனாலும் ஆல் ஓவர் இந்தியாவில் எந்த லொக்கேஷன் கேட்டிங்கனாலும் 40 ரூபா தான் கொரியர் சார்ஜ். அந்த கொரியர் சார்ஜோட நான் அனுப்பிடுவேன். நிறைய காட்டன் சாரீஸ்க்கு, நிறைய சாரீஸ்க்கு நான் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறேன். ஒரு சில சாரீஸ்க்கு கண்டிஷன் சேஃப்டி ரீசன்ஸ்னால ஷிப்பிங் சார்ஜ் கலெக்ட் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா. உங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும்.
எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு சாரீ வேணாலும் ஹோல்சேல் ரேட்டில் நான் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா வாங்க.
ஓகே காட்டுங்கண்ணா.
ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனில் நியூ மாடல்னா மேனுஃபேக்சரிங்கிறதுனால எல்லாத்துலேயுமே பாருங்க உங்களுக்கு யூனிஃபார்ம் செட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
10 சாரி 15 சாரி இமீடியட்டாக பை ஹேண்ட் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
மற்ற இடத்துல 2 கலர் 3 கலர் வச்சுட்டு இருப்பாங்க. நம்மளது அப்படி கிடையாது. எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால கலர் செட்டாகவே வச்சிருக்கேன். எதை எடுத்தீங்கன்னா 100 பீஸ் என்கிட்ட கலர் செட் இருக்கும். இதெல்லாம் வெறும் சாம்பிளுக்காக உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
எத்தனை பீஸ் வேணாலும் ஒரே கலர் செட்டில் நம்ம கிட்ட எடுத்துக்க முடியும்.
Ready stock.
Ready ஸ்டாக்னா எதுவுமே எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது. கையில் பை ஹேண்ட் நான் கொடுத்து அனுப்புவேன்.
ஓகேண்ணா.
இமிடியேட்டாக எடுத்துக்கலாம். திருப்தியான ரேட்டில் நான் கொடுக்குறேன். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படின்னு வரீங்களா, 100 சாரி 100 சாரி உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் என்ன சொன்னோன்னா அதுலேருந்து இன்னும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி பெனிஃபிட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. முத்திரைக்கப்பட்ட கலெக்ஷனுங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சாரீஸ்ன்றது குவாலிட்டியாக இருக்கும். இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் மட்டும் தானா, வெளியிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம சேல் பண்ணுற ஐடியாலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான். சாரீஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி ப்ளஸ் கிராண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
எந்த சாரீ எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கிராண்டான லுக்குன்றது இருக்கும்.
இதெல்லாம் ஒரு நல்ல பட்டு மாதிரியே இருக்குது பாருங்க.
இது எல்லாமே வந்து நம்ம சைட்லேருந்து வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா ஷாப்ஸுக்கு, ஷாப்ஸில் ஒரு சிலர் வாங்கி இது மிக்ஸ்டு பட்டு சாரின்னு சொல்லி மிக்ஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க. இது உங்களுக்கு பட்டு சாரியோட கலெக்ஷனே தான். பட்டு சாரி மாதிரியே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம்.
கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக இருக்கும் அவுட்லுக்.
பேக்ரவுண்டுக்கு அதே தாங்களா?
இது சேம் அதே தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லா கலெக்ஷனுமே வந்து இப்போ உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். ஃபேக்ட்ரியிலன்றது நம்ம நிறையா வச்சுருக்கோம்.
இதில் உங்களோட மேனுஃபேக்சர் ரேட் அதே ரேட்டு?
எல்லாமே மேனுஃபேக்சரிங் ரேட் மட்டும் எனக்கு கொடுத்தா போதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
50 ரூபாய் எனக்கு ப்ராஃபிட் இருந்தால் போதும்னா எத்தனை சாரி கேட்டாலும் போதும் நான் கொடுத்துக்குவேன்.
உங்களுக்கு வெறும் 50 ரூபா ப்ராஃபிட் தானா சார்?
எனக்கு வெறும் 50 ரூபா ப்ராஃபிட் போதுங்கண்ணா. 1000 சாரி ஒரு நாளைக்கு விற்கிறோம், 20 ரூபாய் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேல் பண்ணுற பிஸ்னஸ்க்காக பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா தயாரிப்பு விலைக்கு அப்படியே.
தயாரிப்பு விலைனா நம்மளுக்கு தயாரிப்பு நடந்தால் போதும், தயாரிப்பு விலைக்கு கஸ்டமருக்கு அப்படியே கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
ஆனால் அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிக்கி கல்ராணி கலெக்ஷன் அப்படின்னு நம்மளதுல வந்து நிக்கி கல்ராணி கலெக்ஷன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு நல்ல கிராண்டா.
நிக்கி கல்ராணி சூப்பர்ண்ணா. வெட்டிங் கலெக்ஷன்.
இது வந்து நம்மளுது ஒரு 10 லூம்ஸ்ல வந்து போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டு சாரீஸ்ன்றது அவுட்லுக்குன்றது பக்காவாக இருக்கும்.
நியூ மாடலாக இருக்கேண்ணா.
நியூ மாடல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 நியூ மாடல் இந்த இன்னைக்கு வந்து நான் நியூ மாடல்ன்றது கலெக்ஷன் சாரீன்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக இருக்குங்கண்ணா.
ஜரி பாருங்க, அழகா இருக்கு, பட்டு மாதிரி. ஓகேண்ணா.
உங்களுக்கு பல்லு வச்சுட்டு ப்ளஸ் உங்களுக்கு பட்டு சாரி இல்லைன்னா டிசைன் கொடுக்க முடியுமோ அதை இதுலேயே நம்ம கொடுத்துருக்கோம்.
சேலை செமண்ணா.
நிக்கி கல்ராணி ஆனால் சண்முகா டெக்ஸோட சொந்த தயாரிப்பு.
இதெல்லாம் சண்முகா டெக்ஸ் சொந்த தயாரிப்பு.
நீங்கள் இதோட 3வது பிரான்ச்சுங்கன்னா நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
இளம்பிள்ளையில 3 பிரான்ச். ஆனா வெற்றிகரமா. ஓகேண்ணா.
ரன்னிங் கண்டிஷனில் இருக்க ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு பீஸ் அதிலே 10 வேணும்னாலும் என்னால் கொடுக்க முடியும். சிங்கிள் கல்யாண கோஷ்டி கல்யாணப்பட்டு நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்னாலும் நம்மகிட்ட வந்தீங்கன்னா திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாம்.
கல்யாண பாட்டில் எடுக்க வந்துடலாம். மணப்பெண்ணுக்கு உரமுறைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும்
முறை பொண்ணுக்கு வச்சு கொடுக்குறது, உரம்பரைக்கு வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி எதுக்கு எடுக்கிறதா இருந்தாலும் குறைவான விலையில நிறைவாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
Sanmuga Tex Elampillai.
Sanmuga Tex Elampillai ஒன்று.
ஓகேண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சண்முகா டெக்ஸில் பட்டுக்காக தனியாக நம்ம அரேஞ்ச் பண்ணிருக்குன்னா இது பட்டு செக்ஷனுங்கண்ணா.
தனி செக்ஷனுங்களா? ஓகேண்ணா.
உங்களுக்கு பட்டு சாரின்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைடலாக வெளியே நீங்கள் என்ன ரேட் வேணாலும் எடுக்கலாம். இதுவுமே நம்ம சொந்த தயாரிப்பில் நம்மளோட நண்பர்கள் மூலமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
எல்லாமே உங்களுக்கு அருமையான கலெக்ஷனாக இருக்கும். பியூர் பட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு சாரீ பார்க்கணுன்னு வந்தால் கூட நாங்கள் டெஸ்டிங் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாரீ டிசைனே கஸ்டமர்கிட்ட கொடுப்போம்.
கிராண்டாக இருக்குண்ணா.
கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது எல்லா கலெக்ஷனுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சொந்த தயாரிப்பு மட்டும் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இது உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
ஸோ இன்றைக்கி ஓப்பனிங்கிறதுனால சாம்பிள் மட்டும் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
நம்மளது குடோனில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக லாட் இருக்குது பட்டு செக்ஷன்.
சரி, நம்ம சண்டே நம்ம சாப்பிட்ருக்கோண்ணா?
ஆனால் நம்மளது ஆல் டே ஒர்க்கிங் டேனா, என்றைக்குமே லீவ் கிடையாது.
All day work. ஓகேண்ணா.
இதெல்லாம் கிராண்டா சூப்பர், நல்லா ஃபாஸ்ட் மூவிங்.
இதெல்லாம் சாம்பிள்ஸ் மட்டும் தாங்கண்ணா.
ஏன்னா ஓகேண்ணா.
நல்ல மூவிங் தான், ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த கலெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு.
அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் சொந்த தயாரிப்பு தான்.
இது எல்லாமே சொந்த தயாரிப்பு மட்டும் தானா. நம்ம கிட்ட ட்ரேடர்ஸ் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியாவே கிடையாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே சொந்த தயாரிப்பு மட்டும் தான்.
நூலு கோணு வார்ப்பு Sanmuga Tex.
எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு தான். Sanmuga Tex.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்கு பாருங்க. இல்லை வெளியில் எடுத்த ரேட் அதிகமாக இருக்கும், நம்மகிட்ட கம்மி தான்.
ஆனால் இது வெளியே எடுத்தீங்கன்னா 30,000 ரூபா வருங்கண்ணா.
ஆனால் நம்மகிட்ட கம்மி தான்.
நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னா தயாரிப்பு விலை மட்டும்தான்.
ஓகேண்ணா.
தயாரிப்பு விலைக்கு மேலே எனக்கு 100 ரூபா கிடைச்சா போதும்னு சொல்லி தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா?
அண்ணா இந்த செக்ஷன்னா?
ஆனால் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஷர்ட் வேஷ்டி காம்போங்கண்ணா.
ஓ, காம்போ செட்டு.
காம்போ செட்டு கல்யாணத்துக்காக எடுக்கிறீங்க, எனக்கு 50 செட்டு ஒரே மாதிரி வேணும், ஒரே கலரில் வேணும் அப்படின்னு எடுத்தாலும் சரி, இல்லை ஃபங்க்ஷனில் வெரைட்டியான கலர் கம்மியான விலையில நிறைவாக இருக்கணும் அப்படின்னாலும் நம்ம அதுவும் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
ஷர்ட்டுக்கு மேட்சா சேரீ இருக்குங்களா? இல்லை.
ஷர்ட்டுக்கு மேட்சாக நம்மளுக்கு சாரி இருக்குங்கண்ணா. இப்போ நம்மளுக்கு சொந்த தயாரிப்புலேயே வந்து பாருங்கள், ஷர்ட் ப்ளஸ் வேஷ்டின்றது பார்டர்ன்றது உங்களுக்கு மேட்ச் ஆகுங்கண்ணா.
ஓ சூப்பர்ண்ணா. ஓ ரைட். பார்டருக்கு மேட்ச் ஆகுது பாருங்க. கிராண்ட்.
கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே ஓன் மேடு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சைஸ்ன்றது ஷர்ட் வேஷ்டியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ராக்டிக்கல் சைஸ் தான்.
ஓகே
40னா 40 சைஸ் தான் இருக்கும், 42னா 42 தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ ஒரு சில பிராண்டில் வந்து சைஸை பொறுத்து மாறும். இது அந்த மாதிரி இல்லை, ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால குவாலிட்டியும் சரி சைஸும் சரி உங்களுக்கு பக்காவாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதில் நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 20 கலர் அவைலபிள் இருக்குன்னா, ஆமாங்கண்ணா 20 கலர் அவைலபிள் இருக்குது.
அப்பா இதில் மட்டும்? ஓகேண்ணா.
ஜரிகையில் 20 கலர் அவைலபிள் இருக்குது, கலரில் 20 கலர் அவைலபிள் இருக்குது. எந்த கலர் வேணாலும் எந்த வேஷ்டி எந்த சீலையோட ஒரே மாதிரி காம்போவாக எடுக்கணும்னாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே. சன்
கிராண்ட் ஓப்பனிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் கூடல. ஸோ அதனால் என்னால் நிறைய கலெக்ஷன்ஸ்ன்றதை காட்ட முடியல. இன்றைக்கி உங்களுக்கு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் காட்டியிருக்கேன். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டிஸ் என்னென்ன அவைலபிள் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு நிறையா இருக்குது. கலெக்ஷன்ஸ் அனுப்புகிறேன், அதில் பார்த்து எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நேரில் தான் எடுக்கலாம்.
எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்னா உங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வாட்ஸ்அப்பில் நான் அனுப்புகிறேன். ஸோ நம்மள நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
டேரெக்டாக விசிட் பண்ணாலும் நம்மளை வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
தாராளமான இளம்பிள்ளை எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம். எல்லா நாளுமே நம்மளுக்கு ஒர்க்கிங் டேஸ் தான், என்றைக்குமே ஹாலிடே கிடையாது. நைட்டு 10 o'clock வரைக்குமே நம்ம ஷாப் இருக்கும். எப்போ வந்தீங்கனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.